நம்ம சூரியனை மையமாக கொண்டு எட்டு கோள்கள் அதை சுற்றி வருது. அதுல மூன்றாவதா இருக்கிற சூரியனை சுற்றி வர பூமியில மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சு உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல எந்தெந்த பொருட்களுக்கு நிறை இருக்கோ அந்த நிறைக்கு ஏற்ற மாதிரி அதை தன்னை சுற்றி இருக்கிற ஸ்பேஸ் அண்ட் டைமை வளைக்கிறது மட்டும் இல்லாம அதை சுற்றி மிகப்பெரிய ஈர்ப்பு விசையும் கொண்டிருக்கும். அந்த ஈர்ப்பு விசை தான் அதை சுற்றி இருக்கிற பொருட்களோட பாதையில விலக விடாம உருப்படியா ஒரே இடத்துல வச்சிருக்கு. இதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம சூரியன். ஸோ அது நிறைக்கு ஏற்ப தன்னை சுற்றி கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்கு. நம்ம பூமி உட்பட நம்ம சூரிய குடும்பம் மில்கிவே கேலக்சியோட ஒரு பகுதியா இருக்கிறோம். இந்த மில்கிவே கேலக்சியே ஒரு லோக்கல் cluster ஆர் லோக்கல் குரூப்ல ஒரு பார்ட்டா இருக்கு. இந்த லோக்கல் குரூப்ல பத்துல இருந்து பதினைந்து கேலக்சிகள் இருக்கலாம்னு கருதப்படுது. இந்த கேலக்சிகள்ல மிகப்பெரியது ஆண்ட்ரோமெடா galaxy. அடுத்து நம்ம மில்கிவே கேலக்சியை சொல்லலாம். இந்த லோக்கல் குரூப்பும் ஒரு மிகப்பெரிய கிளஸ்டர்ஸ், அதாவது பல ஆயிரம் கேலக்சிகள் கொண்ட ஒரு கிளஸ்டர்ஸ்ல ஒரு பகுதி தான். அதுக்கு பேரு விர்கோ cluster. ஆனா இந்த விர்கோ கிளஸ்டரே அதை விட மிகப்பெரிய சூப்பர் கிளஸ்டரான பேலன் கையா சூப்பர் கிளஸ்டரோட ஒரு பகுதி. இந்த பேலன் கையோட எண்ட்ல தான் விர்கோ cluster இருக்கு. அந்த விர்கோ கிளஸ்டர்ல ஒரு பகுதி தான் நம்ம மில்கிவே galaxy. அந்த மில்கிவேல ஒரு பகுதியான சோலார் சிஸ்டம் இருக்கு. அந்த சோலார் சிஸ்டம்ல இருக்கிற ஒரு சின்ன டஸ்ட் தான் நம்ம பூமி. இப்போ இந்த laniakea கிளஸ்டருக்குள்ள லட்சக்கணக்கான கிளஸ்டர்ஸ் இருக்கு. இந்த லட்சக்கணக்கான கிளஸ்டர்ஸோட ஸ்பேஸ் அளவுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ஒளியாண்டுகளை தாண்டிடும். அப்படி இருக்க இங்க இருக்கிற மொத்த கிளஸ்டர்ஸும் ஒரே இடத்தை நோக்கி ஈர்க்கப்படுது. அதுக்கு பேர் தான் the great attractor. இப்போ நம்ம பூமியில இருக்கோம். நம்ம பூமி சோலார் சிஸ்டம்ல இருக்கு. நம்ம சோலார் சிஸ்டம் மில்கி வேல ஒரு பார்ட்டா இருக்கு. இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் அல்லது நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்போம். இப்போ இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம மில்கி வே galaxy இருக்கு இல்லையா, அதுவும் இப்போ நமக்கு பக்கத்து கேலக்சியான ஆண்ட்ரோமெடா galaxy இருக்கு இல்லையா, அதுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் நிறையவே இருக்கும். இந்த இடத்தை தான் இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றோம். சரி, எப்படி இந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் எல்லாத்தையும் தன்னை நோக்கி ஈர்க்க வைக்குது? வானத்துல இருக்கிற எல்லா செலிஸ்டியல் ஆப்ஜெக்ட்களும் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? அதை பத்தி ரொம்ப சிம்பிளாவே இப்ப பார்க்கலாம். இயற்பியல் படி ரெட் ஷிஃப்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ரெட் ஷிஃப்ட் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை ஒரு குறிப்பிட்ட வேவ் லென்த் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டால ஒரு பக்கம் மட்டும் இழுக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கு பேர் ரெட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி நம்ம பூமியில இருந்து சோலார் சிஸ்டம், மில்கி வே, நமக்கு பக்கத்து galaxy, வேற ஸ்பேஸ்ல என்னென்ன ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அது எல்லாமே ஒரு பக்கம் மட்டும் இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் தான் the great attractor. சரி, இந்த கிரேட் அட்ராக்டர் எங்க இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம கஷ்டப்படுற கவலைப்படுற தூரத்துலலாம் இல்லை, நம்ம பூமியில இருந்து நானூறு கோடி ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்கு. இந்த அட்ராக்டர் பத்தின ஆராய்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ரெண்டு தடவை ஆராய்ச்சி செய்திருக்காங்க. ஆனா ரெண்டு தடவையும் தரவுகளின் அடிப்படையில் மட்டும்தான் இந்த அட்ராக்டிவ் பத்தின விளக்கங்களை கொடுத்தாங்களே தவிர அதுக்கான எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான போட்டோஸ் எதுவும் எடுக்க முடியல. காரணம், யூனிவர்ஸோட ஆரம்ப கட்டத்துல எப்படி பிக் பேங் நடந்து இன்னைக்கும் நம்ம யூனிவர்ஸ் நம்ப முடியாத வேகத்துல எக்ஸ்பெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா? இதை ஒரு காரணமா எடுத்துக்கிட்டாலும் இப்போ நம்ம பூமியில இருக்கும், வாழக்கூடிய ஒரு தகுதியான இடத்துல இருக்கும். இந்த பிளானட்டரி லொகேஷன்லாம் தாண்டி, இந்த மில்கி வே எல்லாம் தாண்டி ஒரு டிஸ்க் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இதுக்கு பேரு கேலக்டிக் பிளேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அதிகப்படியான வெப்பம், வாயுக்கள், தூசுக்கள் இருக்கிறதாலையும் நம்ம மில்கி வே galaxy ஒரு டூ டைமென்ஷன்ல இருக்கிறதாலையும் ஒரு லிமிட்டுக்கு மேல அந்த கேலக்டிக் பிளேன் தடுக்கிறதாலையும் அந்த கிரேட் அட்ராக்டர் என்னன்னும் அங்க என்ன மாதிரியான விளைவுகள் நடந்துட்டு இருக்குன்னு நம்மளால தெளிவா பார்க்க முடியல. பிறகு அதையும் தாண்டி எப்படி பார்க்கலாம்னு யோசிக்கும் போது of course infrared and radio waves மூலமா தாண்டி பார்க்கும்போது அந்த வெப்பத்தையும் வாயுக்களையும் தூசுக்களையும் கடந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஆல்பா சூப்பர் கிளஸ்டர்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்லி அந்த ஆல்பா சூப்பர் கிளஸ்டரும் அந்த கிரேட் அட்ராக்டர் மூலமா இழுக்கப்படுறதையும் கவனிக்கிறாங்க. ஸோ ஆல்பா சூப்பர் cluster கண்டுபிடிச்சாச்சு. பிறகு அதையும் தாண்டி என்ன இருக்கலாம்னு பார்க்கும்போது அந்த இடத்துல புதுசா த ஷார்ப்லி சூப்பர் கிளஸ்டர்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. இது வரைக்கும் மனிதன் கண்டுபிடிச்சதுல மிகப்பெரிய ஒரு சூப்பர் கிளஸ்டர்னா அது இந்த ஷார்ப்லி சூப்பர் cluster தான். இதுக்குள்ள எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட galaxy கள் இருக்கலாம்னு மதிப்பிட்டிருக்காங்க. இதோட மார்ஸ் நிறை அப்படின்னு பார்க்கும்போது டென் மில்லியன் பில்லியன் சூரியனுக்கு சமமான நிறைய கொண்டு இருக்காம். ஸோ எப்படி நானூறு கோடி ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிற ஒரு அமைப்பு பத்தாயிரம் கோடி நிறையுள்ள ஒரு பொருளை இழுக்க முடியுன்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல உருவாகுது. ஸோ இதுக்கான பதிலாக எடுத்து வைக்கிறது இந்த பிரபஞ்சத்துல புரியாத புதிரா செயல்பட்டிருக்கிற டார்க் மேட்டர் அமைப்பை சொல்றாங்க. ஒருவேளை எல்லாம் சொல்ற மாதிரி இது எல்லாத்தையும் கடவுள் தான் படைச்சாரு அப்படின்னு சொன்னாலும் பிக் பேங் நடந்ததுக்கு அப்புறமா இங்க கடவுளுக்கே என்ன வேலை, கடவுள்லாம் இல்லப்பா, இதெல்லாம் இயற்கை அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துல ஒரு கேள்வி உருவாகுது. The great அட்ராக்டை இயக்கிறது யாரு? சரி, எல்லாமே ரெட்ஷிப்ட் செய்து எல்லா galaxy யிலும் ஒரே இடத்தை நோக்கி ஈர்க்கப்படுதுன்னா இது ஒரு விஞ்ஞான சயின்டிபிக் மர்மம் இது. ஸோ இது எல்லாமே ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி இதோட முடிவு எப்படி இருக்குன்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அண்டத்துல இருக்க டார்க் எனர்ஜி இந்த யூனிவர்ஸை ஒரு பக்கம் விரிவடை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கு. சேம் டைம் இன்னொரு பக்கம் டார்க் ஃப்ளோ இந்த யூனிவர்ஸ்ல எத்தனை galaxy யில இருக்கோ, அது ஆயிரமோ லட்சமோ கோடிகளோ எத்தனை galaxy யில இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க பார்க்குது. ஸோ டார்க் எனர்ஜி ஒரு பக்கம் இந்த யூனிவர்ஸை விரிவடை செய்ய, டார்க் ஃப்ளோ ஒரு பக்கம் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க, இது எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருக்க laniakea cluster ஒரு கட்டத்துல ரெண்டா கிழிஞ்சி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் the great rib.
ஸோ இதெல்லாம் நடக்க ஒரு நானூறு கோடி வருஷம் ஆகலாம்னு மதிப்பிட்டிருக்காங்க. ஸோ நாம ஒரு நானூறு கோடி வருஷம் உயிரோட இருந்தோம்னா என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எப்போ நாம ஸ்பேஸ்ல இருக்க அந்த டார்க் எனர்ஜியை முழுமையாக புரிஞ்சுக்கிறோமோ தெரிஞ்சுக்கிறோமோ அப்போதான் இந்த வானவியல் பற்றின எல்லா உண்மைகளும் நமக்கு தெரிய வரும். ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திக்க முன்னாடி signing off from Mister Science Tamil.